வணக்கம் நண்பர்களே, ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இருபது YouTube சேனல்களுக்கு மத்திய அரசு தடை விதிச்சிருக்காங்களே, எதுக்காக அந்த தடை விதிக்கப்பட்டுச்சு? முக்கியமான ஒரு சில அந்த பிளாக் பண்ணப்பட்ட சேனல்களாக எது எது, இதை பற்றி தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பல பேரும் வதந்திகள் மேலே வதந்தியாக பரப்பிட்டு இருக்காங்க. அதை நம்ம சமீபத்திய நிகழ்வுகள் மூலமாக தெளிவாக பார்க்க முடியுது. இதுக்காக சிறந்த உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் பிபின் ராவத் அவர்கள் மரணம் அடைஞ்சார்ல, அந்த மரணம் சார்ந்து கூட இது உள்நாட்டு சதி, இங்கே இருக்க அரசியல்வாதிகளுக்கும் அந்த விபத்துக்கும் சம்பந்தம் இருக்குது, அது இதுன்னு பல வதந்திகளை கொஞ்சம் கூட நாக்கில் நரம்பு இல்லாமல் பல பேரும் பரப்பி விட்டாங்க. இதுக்கும் ஒரு படி மேலே போயிட்டு பிரபல மலையாள சேனல் ஒன்றுத்தில், இந்த YouTube ஐ பேஸ் பண்ண ஒரு சேனலில் இப்போ கோவையில் இருக்க மாணவர்கள் எல்லாருமே பிபின் ராவத் அவர்களோட மரணத்தை கொண்டாடுறாங்க. அந்த காலேஜ் கேம்பஸ்குள்ளே ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு, ஒரு டிஜே பார்ட்டி ஈவெண்ட்டு. அந்த பார்ட்டியில் தான் எல்லாருமே முப்படைகளின் தலைமை தளபதியோட மரணத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி கொண்டாடினாங்க. அது இதுன்னு ஒரு ஃபுட்டேஜ் பயங்கர வைரலாக போச்சு. என்னடா இது, நம்ம கோவையில் இது போல் மூர்க்கத்தனமாக மாணவர்கள் நடந்துக்கிறாங்களா? வாய்ப்பே இல்லையே. தேசப்பற்று அப்படின்றத ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கும் சொல்லித்தர்ற மாநிலமாக இருக்கிறது நம்ம தமிழகம். அப்படி இருக்கிறப்ப நம்ம மாணவர்கள் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லையான்னு நமக்கு திடமான ஒரு சந்தேகம் வளர்த்துச்சு. சரின்னு அதை ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, அந்த காலேஜ் ஹாஸ்டலுக்கு புது வரவு மாணவர்கள் வந்திருக்காங்க. அந்த ஃப்ரெஷர் பார்ட்டி ஒன்று வைப்பாங்க பார்த்தீங்களா, அதங்க நடந்திருக்கு. அந்த இடத்துல அந்த செலிப்ரேஷன் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இதை சார்ந்து தான் அந்த வீடியோ வெளியே வந்திருக்கு. அவ்வளோதான் ஃபேக்ட்டு. இதை கொஞ்சம் கூட யோசிக்காம, கொஞ்சம் கூட உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம அந்த பிரபல மலையாள சேனல்ல இந்த குறிப்பிட்ட நியூஸை அப்லோட் பண்ணி மிகப்பெரிய பூதாகாரமான விஷயமா அது வெடிச்சுது. அந்த குறிப்பிட்ட சேனலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு போச்சுங்க அந்த விஷயம். நான் சொன்னது ஒரு வதந்தி மட்டும்தான், இது மாதிரி நிறைய வதந்திகள் இணையதளம் முழுக்கவே ஆக்கிரமிச்சிருக்கு. சரி, நம்ம உள்நாட்டுக்குள்ள இது போல சில விஷயங்கள் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, பாகிஸ்தான்ல இருந்து கூட சில நெட்வொர்க் மூலமா நம்ம இந்தியாவுக்குள்ள தவறான செய்திகளை பரப்புற ஒரு நோக்கத்தோடு பரப்புற கும்பலையும் பார்க்க முடியுது. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது போல பாகிஸ்தானை பேஸாக கொண்டிருக்க ஒரு சிலர் இந்திய இறையாண்மையை பாதிக்கிற மாதிரியும் நம்ம தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரியும் பொய்யான செய்திகளையும் பொய்யான பிரச்சாரங்களையும் சோசியல் மீடியா முழுக்க மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் தரப்புல இருந்தும், இந்த இணையம்தான் உலகம் சொல்லி வாழ்ந்துகிட்டு இருப்பான நெட்டிசன்ஸ் அவங்க தரப்புல இருந்தும், ஆளும் தரப்புல இருக்க ஒரு சில முக்கியமான நிர்வாகிகள் தரப்புல இருந்தும் புகார்கள் முன்வைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு.
சரி, யாரா இருக்கோம் இவங்க அப்படின்னு ட்ரேஸ் அவுட் பண்ணி பார்த்தா ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கோட பேர் உள்ள அடிபட்டுச்சு. மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகமும் இன்னொரு பக்கம் உளவுத்துறை அமைப்பும் சேர்ந்து இந்த ஒரு ஆப்ரேஷனை முன்னெடுக்கிறாங்க. எங்கே தான் இந்த வதந்திகள் பரப்பப்படுது, அதோட ஆரம்ப புள்ளி எதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிற ஆப்ரேஷன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது YouTube சேனலுங்க, இது கூடவே மூன்று இணையதளங்கள், இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் தனிநபர் சார்ந்து இயங்குறது கிடையாது. ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி அவங்க இந்தியாவுக்கு எதிராக இந்திய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி நிறைய வீடியோஸையும் போஸ்ட்டுகளையும் போட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம உளவுத்துறையும் கண்டுபிடிக்குது, இன்னொரு பக்கம் நம்ம மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகமும் கண்டுபிடிக்குது. அதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா? எஸ், ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அந்த இருபது YouTube சேனல்களுக்கு தடை விதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த மூன்று இணையதளங்கள் சொல்ல பார்த்தீங்களா, அதுக்கும் சேர்த்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் தடை விதிப்புக்குள்ளான முக்கியமான ஒரு சில YouTube சேனல்ஸுங்க. ஆக்சுவலாக இதில் ஒன்று ரெண்டு நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஆனால் இந்த சேனல் நேம்ஸ் இருக்குல்லங்க, இதில் ஒரு சில மாறுதல்களை மட்டும் பண்ணி இந்த கேப்ஸ் ஸ்மாலாக போடுறது, இந்த எழுத்துக்களை மாற்றுறது, இது போல் பண்ணி இதே மாதிரி பிராண்ட் நேம்லேயே திரும்பியும் பண்ண முடியும். இது இப்போ வரைக்கும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இது எல்லாம் தாண்டி அந்த இருபது YouTube சேனல்ஸில் முக்கியமாக பிளாக் பண்ணப்படல எது எது அந்த பட்டியலை இப்போ பார்த்துருங்க. The Punch Line, International Web News, Khalsa T V, the Naked Truth, News twenty four, forty eight News, Fictional Historical Facts, Punjab Viral, Naya Pakistan Global and Cover Story. இந்த சேனல்ஸோட பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணி பார்த்தா இதெல்லாம் போய் முடிகிற ஒரு புள்ளின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தானியர்களாக இருப்பாங்களா, இவங்ககிட்ட போய் முடியுது. இந்த இந்தியாவுக்கு எதிராக அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்க பாகிஸ்தானியர்கள் ஒன்றா சேர்ந்து என்பிஜி, அதாவது நயா பாகிஸ்தான் குரூப் அப்படின்ற ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த குழு மூலமாக தான் இந்தியாவுக்குள்ள அவ்வளோ அவதூறுகள் பரப்பப்பட்டுட்டே இருந்திருக்கு. அந்த தடை விதிக்கப்பட்ட இருபது சேனல் சொன்ன பாருங்க, அதில் பதினஞ்சு YouTube சேனல்ஸ் இந்த குரூப்போட கீழே இயங்கிட்டு இருக்கிறது. இந்த பதினஞ்சு YouTube சேனலும் சேர்த்து ஒட்டுமொத்த Subscribers கவுண்ட் எவ்வளோ தெரியுமா? முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேலே. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இந்த பதினஞ்சுக்கும் மேற்பட்ட YouTube சேனல்ஸில் அப்லோட் பண்ணப்பட்டிருக்க வீடியோக்களை இப்போ வரைக்கும் ஐம்பத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்துருக்காங்க. இது போதாதாங்க ஒரு வதந்தியை அவங்க அப்படியே செய்தியாக நம்பி எல்லாருக்கும் பரப்பி விடுறதுக்கு இவ்வளோ நாளாக இந்த வேலை போயிட்டு இருந்திருக்கு. இது இப்போ தான் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த இருபது சேனல்களுக்கும் முடக்கம் அப்படின்ற விஷயம் அமல்படுத்தப்பட்டிருக்கு. இது இவ்வளோ வீடியோ இருக்குது, இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த வீடியோக்குள்ள என்னென்ன விஷயங்கள் திறமா ஏந்திட்டு இருந்தது? முழுக்க முழுக்க இந்திய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற நிறைய விஷயங்கள் உள்ளே இருந்திருந்துச்சு. அந்த அளவுக்கு போலி பொய் பிரச்சாரங்களை அந்த ஒவ்வொரு வீடியோக்களையும் உங்களால் பார்க்க முடியும். அது எல்லாத்தையும் தான் இப்போ மத்திய அரசு களை எடுத்திருக்காங்க. இந்த இருபது YouTube சேனல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இது சம்பந்தமா நம்ம இந்திய மத்திய அரசு என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில அவங்களோட கண்டென்ட் எல்லாம் மேக் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் நெட்வொர்க்கோடு தொடர்பு பட்டதாக தான் இந்த சேனல்கள் எல்லாமே இயங்கிட்டு இருந்திருக்கு இவ்வளோ நாளா. அதனால தான் அந்த சேனல்களுக்கு நாங்கள் தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு மத்திய அரசு தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. சரி, தடை விதிக்கிற அளவு போகிறாங்க அப்படின்னா தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கிற அளவுக்கு விஷயம் பெருசாக போகுது அப்படின்னா அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் ஏந்திக்கிட்டு அவங்களோட கண்டென்ட் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு அப்படின்ற கேள்வியும் கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு மத்திய அரசு என்ன தெரியுமா பதில் கொடுத்துருக்காங்க? காஷ்மீர் விவகாரம் தொட்டாலே ஷாக் அடிக்கிற விவகாரம் இது. அதை பற்றி ஃபுல்லாக இந்தியாவுக்கு எதிராக கண்டென்ட் மேக் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம இந்திய இராணுவத்துக்கு எதிராகவும் அவங்களோட அடுத்தடுத்த வீடியோக்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம நாடை பாதுகாத்துட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம நாட்டுக்குள்ளே இருந்து பேசுகிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு பாகிஸ்தான் நெட்வொர்க் இவ்வளோ நாள் அந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. ஸோ இந்திய ராணுவத்தை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க. மூணாவதாக சிறுபான்மையின மக்கள், இவங்களுக்கு பரிவு காட்டுற மாதிரி பேசுகிற மாதிரி பேசிட்டு இவங்களை அப்படியே நம்ம நாட்டுக்கு எதிராக திருப்பி விட்டால் எப்படி இருக்கும்? இந்த வேலையவும் அந்த நெட்வொர்க் பார்த்துருக்கான். ராமர் கோயில் விவகாரம், இதில் இப்போ வரைக்கும் அரசியல் ரீதியாக நிறைய கருத்துக்கள் வெளியே வந்துட்டு தான் இருக்குது. அதில் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா ஒரு எதிர்கருத்துன்னு இருந்தால் அதுக்கு எதிர்கருத்துன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். ஒரு நல்ல விஷயமே நடந்தாலும் அதுக்கு விமர்சனங்கள் வரதான் செய்யும். இது கருத்து சுதந்திரம் மிகுந்த நாடு, இங்கே அதுக்கெல்லாம் நம்ம தடை போட முடியாது. ஆனால் இந்த வரையறுக்கப்பட்ட கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை தாண்டி மேலே யாராவது போகும்போது தான் அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்குது. நான் சொல்கிற இந்த லிஸ்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கடந்தது. அந்த வரையறுக்கப்பட்ட கருத்து சுதந்திரம் கிடையாது. இந்த ஒரு வீடியோவை பார்த்தா பார்க்குறவனா தீவிரவாதியாக மாறிடுவான் போல இருக்குது. அந்தளவு தான் கண்டென்ட் அவங்க மேக் பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்தியாவுக்கு எதிராகவே. இதில் ராமர் கோயில் விவகாரமாக விதிவிலக்கு கிடையாது. இது எல்லாத்தையும் கூட விட்டுருங்களேன். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இதை சார்ந்த வீடியோக்கள் மேலே வீடியோவாக போட்டு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. முப்படைகளின் தலைமை தளபதி பிபின் ராவத் அவர்கள் மரணம் அடைஞ்சார்லங்க. இதை சார்ந்து தொடர்ந்து நிறைய வீடியோஸ், அந்த வீடியோக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவரோட மரணத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி தான் அமைஞ்சிருந்துச்சு. எவ்வளோ பேர் ஒரு ஹீரோவா அவரை நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வீடியோக்களில் வஞ்ச புகழ்ச்சி அணியை நல்லா பார்க்க முடியும். அப்படியே ஒரு புகழற மாதிரி பழிச்சுக்கிட்டே வருவாங்க. இது போல வேலையை பார்த்து வச்சிருந்தாங்க. இது போலலாம் பண்ணாங்கனாக்கா அந்த YouTube சேனல்களுக்கு தடை விதிக்காம வேற என்ன பண்ண முடியும்? இந்தியாவுக்கு எதிராக போலியான செய்தியை பரப்புறது மட்டும்தான் அந்த நெட்வொர்க்கோட ஒரே நோக்கமாக இருக்காங்க. இது ஆக்சுவலாக கண்டுபிடிச்சது சின்ன சின்ன அமைப்புகள் கிடையாது. நம்ம மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் உள்ளே வந்திருக்கு, உளவுத்துறையே உள்ளே இருக்குது. ஸோ அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதில் பொய் இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி கண்டென்ட் மூலமாக, இந்த போலியான பிரச்சாரத்தை தாங்கின கண்டென்ட் மூலமாக நம்ம நாட்டுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தணும், உச்சகட்ட அளவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்தியாவில் அமைதி நிலவாமல் போவோம். அதுக்கப்புறம் நாம் எப்போ வேணாலும் இந்தியாவுக்குள்ளே என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அண்டை நாடுகள் நினைக்கிற மனப்பான்மை இருக்குது பார்த்தீங்களா? இதை சார்ந்த அந்த கண்டென்ட்லாம் இருந்ததால தான் இந்த ஐடி விதிகள் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா மத்திய அரசு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரிப்பா, ஜஸ்ட் ஒரு வார்னிங் கூட விட்டுருக்கலாமே, எதுக்காக தடை வரைக்கும் போகிறாங்க அரசு அப்படின்ற கேள்வி மனசில் வரலாம். ஆக்சுவலாக இது வார்னிங்கோடு விடக்கூடிய செய்தி கிடையாதுங்க. இந்த தேச துரோகம், தேச விரோதம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பப்பவே களை எடுக்கப்பட்டணும். அதை ஆரம்பிக்கும் போதே களை எடுக்கப்பட்டணும். இதில் எச்சரிக்கைலாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இதை சின்ன சின்ன பெட்டி கிரைம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. இதெல்லாம் பெருங்குற்றமாக கருதப்படும். இது மாதிரி தொடர்ந்து நடக்கக்கூடாது, இது எல்லாருக்கும் இங்கே எச்சரிக்கை இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் மத்திய அரசு இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
இதை பர்சனலாக வரவேற்கிறேன்னு கேட்டிங்கன்னா வரவேற்கிறேன்னு தான் சொல்லுவேன். நானும் ஒரு யூடியூபராக ஜேர்னலிஸ்டாக இருந்தாலும் இதை வரவேற்கிறேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என்னதான் பிரதமர் மோடி அவர்கள் பற்றி நம்ம நாட்டுக்குள்ள விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் வெளிநாடுகளோட கண்ணோட்டத்தில் இந்த நாட்டோட தலைவர் அவர் தான். இங்கே நம்ம விமர்சனங்களை முன் வச்சுக்கலாம், தப்பில்லை. ஆனால் சர்வதேச அரங்களை விட்டு கொடுக்க முடியாதுல நம்ம நாட்டு தலைவரை, அந்த கண்ணோட்டத்தில் சொல்கிறேன். இதை சொல்கிறதால எனக்கோ சிலர் பாஜக முத்திரையை குத்தலாம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்ன சொல்கிறேன்னு தெளிவாக உங்களுக்கு புரியும். நாட்டுக்குள்ளே எந்த விமர்சனங்கள் வந்தாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் நாட்டுக்கு வெளியே போகிறப்போ நாம் யாரையுமே விட்டு கொடுக்கக்கூடாது. இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாகிஸ்தானை சேர்ந்த அந்த நெட்வொர்க் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. ஏதோ இந்தியர்கள்ன்ற போர்வையில் அவங்களே சில போஸ்ட்டை போட்டு நாம அதெல்லாம் போடுற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அதனால தான் தடை வரைக்கும் போயிருக்கு. இதுக்கு மத்திய அரசு இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சரிப்பா, ஆனால் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு, பல மாதங்களா தொடர்ந்துட்டு இருந்துச்சுல. அப்போல்லாம் பெருசாக ரியாக்ட் பண்ணாத மத்திய அரசு இப்போ மட்டும் எதுக்காக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியாயமான கேள்வி உங்க மனசில் வரும். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஆக்சுவலாக ஒரு மாநிலத்தோட தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற சட்டப்பேரவை தேர்தல்கள் தான். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இதுதான் நம்ம இந்திய நாட்டோட நிர்வாகம் அடிப்படையிலான எழுதப்பட்ட ஒரு விதி. அப்படி இருக்கிறப்ப மாநில சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். பொது தேர்தலுக்கு எந்த அளவு நாம கொடுப்போமோ அதை விட ஒரு படி மேலே மாநில சட்டப்பேரவை தேர்தல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தல் மிக விரைவிலேயே நடக்க போகுது. இந்த தேர்தலில் ஏதாவது மேனிப்புலேஷன் நடந்துடலாம் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக தான் மத்திய அரசு இப்போ இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா போலி பிரச்சாரம் அப்படின்றது கேட்கறதுக்கு சாதாரண வார்த்தைகளாக தெரியலாம். அது தேர்தல் நேரத்தில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதுன்னா ஒரு நல்ல தலைவரோட பேரை கூட ஈஸியாக களங்கப்படுத்திட முடியும். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றனால தான் இந்த போலி பிரச்சாரங்களை இப்பயே ஒழிச்சு கட்டிடலாம் தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு மத்திய அரசு இந்த வேலையை பார்த்துருக்காங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி பார்க்கலாம். இதில் மொதல் விஷயம், தேச பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஏங்க, நீங்கள் வாழ்றதுக்கு நாடே ஒன்று இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இருந்தீங்க கருத்து சொல்ல முடியுமா மற்ற விஷயங்களை பற்றி? ஸோ எதில் முதல்ல நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? தேச பாதுகாப்பு தான். இதை தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது போல் சேனல்ஸ் மட்டும் கிடையாது, இந்த அத்துமீற YouTube சேனல்ஸ் மட்டும் கிடையாது, எந்த ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி யார் என்ன பதிவை போட்டாலும் சரி, எதை டெலிகாஸ்ட் பண்ணாலும் சரி, உடனடியாக அந்த குறிப்பிட்ட ஸ்தாபகத்துக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்தே தீரணும். இதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்மளால் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அதில் ஒன்று தான் இந்த தேச பாதுகாப்பு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இதுக்கப்புறம் யாராவது இந்த நெகட்டிவ் மைண்ட் செட்டில் தேசத்துக்கு எதிராக கண்டென்ட் மேக் பண்ணுறதா இருந்தீங்கன்னா அதை இதோடு கைவிட்டுருங்க. ஏன்னா முன்ன மாதிரி கிடையாது. ஒரு இடத்துல உட்காந்து கண்டென்ட் மேக் பண்ணுற நாமளே இவ்வளோ யோசிக்கிறோன்னா இந்த மத்திய டிஜிட்டல் விதிகள்லாம் இருக்குல்ல, இதை சார்ந்து அவங்க எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க, அதை மனசில் வச்சுக்கோங்க. அரசுக்கு எதிராக நியூஸே போட வேணாம்னு நான் சொல்லலை. தேசிய இறையாண்மைக்கு எதிராகவும் நாட்டோட பாதுகாப்புக்கு குந்தகம் ஏற்படுத்துகிற அளவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற அளவுக்கும் உங்களோட கண்டென்ட் அமைய வேண்டாம்னு சொல்கிறேன். கையில் ஃபேக்ட் இருக்கா தாராளமாக பண்ணலாம் எதுவாக இருந்தாலும். அது கூட நாட்டின் இறையாண்மையை பாதிக்காமல் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறேன். இதை ஒவ்வொரு கண்டென்ட் மேக்கர்ஸும் மனசில் வச்சுக்கிறது நல்லது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாமளே கூட இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் மத்திய அரசை விமர்சிச்சிருக்கோம்.
ஆக்சுவலாக ஊடக அழகை எங்கே தெரியுமா இருக்குது? ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதுல மட்டும்தான் இருக்குது. நாமளும் கூஜா தூக்குற மாதிரி ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது, அது ஊடக தர்மமும் கிடையாது. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம மத்திய அரசை பல வீடியோக்களை விமர்சிச்சிருக்கோம். ஆனால் இந்த ஒரு நடவடிக்கை மூலமாக மத்திய அரசுக்கு சபாஷ் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாமல் உடனடி ஆக்ஷன் எடுத்திருக்காங்களே, இது இப்போ எடுத்தே தீரணும். காலத்தின் கட்டாயமும் இதுதான். இந்த ஆக்ஷன்ஸ் தொடரணும். அதனால தான் மத்திய அரசுக்கு நானே பகிரங்கமாக சபாஷ்னு தெரிவிக்கிறேன். இதில் உங்களோட கருத்து என்னவா இருக்கு? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.